TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். அதிமுகவிலிருந்து கே ஏ செங்கோட்டையன் அடிப்படை உறுப்பினர் என்கிற அதில் அந்த பொறுப்பிலிருந்தே நீக்கப்பட்டிருக்கிறார் என்கிற தகவலை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி அவர்கள் அறிவித்தாகிவிட்டது. அதற்கு பிறகு கே ஏ செங்கோட்டையன் தரப்பில் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. இருவருக்கும் இடையே ஒரு சொற்போர்கள், அறிக்கை போர்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில இது அதிமுகவிற்கு இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும், கட்சியை முற்று முற்று முழுதாக edappadi அவர்கள் முடித்து விட்டார் என்கிற ஒரு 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 தரப்பு வாதங்கள் சமூக ஊடகங்களிலும் பொதுவெளியிலும் வைக்கப்படுகின்றன. இன்னொரு தரப்பு வாதங்கள் இது மிகச்சரியான ஒரு முடிவு. காரணம் என்னவென்றால், ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி சென்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையெல்லாம் சந்தித்தார் என்கிற அந்த தகவலெல்லாம் வந்த போதும் சரி, அதற்கு பிறகும் சிறிது காலம் வந்து எந்த விதமான ஒரு சச்சரவும் இல்லாமல் செங்கோட்டையன் அவர்கள் அமைதியாக இருந்தார். அதற்கு ஏற்ப edappadi அவர்கள் தரப்பிலேயே கே ஏ செங்கோட்டையன் அவர்களிடம் பேச பேசப்பட்டது என்றும் இணைந்து செயலாற்றுவோம் என்றும் கூறப்பட்டதாகவும் எல்லாம் தகவல்கள் வந்தன. அதற்கு பிறகு அவர் அமைதியாக செயல்பட்டு கொண்டிருந்தார். சட்டமன்றத்திற்கு கூட அந்த கருப்பு பட்டை அணிந்து எல்லா அதிமுகவினுடைய உறுப்பினர்களும் அணிந்து வந்ததைப் போல கருப்பு பட்டை அணிந்து கே ஏ செங்கோட்டையன் அவர்களும் சட்டமன்றத்திற்கு வந்திருந்தாங்க. குறிப்பாக இந்த கரூர் அந்த நாற்பத்தி ஒரு பேர் பேரு பேரிழப்பு ஏற்பட்டதை கண்டிக்கும் வகையில் அந்த கருப்பு பட்டைகள் அணி அணிந்திருக்கப்பட்டன. இப்படிப்பட்ட நிலையில பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுடைய நினைவிடத்திற்கு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் ச திருமதி சசிகலா அவர்கள், திரு டிடிவி தினகரன் ஆகியோர் இவர்கள் அணியுடன் செங்கோட்டையன் வந்ததாக, ஒரே வாகனத்தில் வந்ததாகவும், அதற்கு பிறகு அது குறித்து கேள்விகள் கேட்டபோது edappadi பழனிசாமி அவர்கள் நான் ப விசாரிக்கிறேன் என்று அறிவித்துவிட்டு அதற்கு பிறகு செங்கோட்டையன் அவர்களை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்கியிருக்கிறார் edappadi பழனிசாமி. இது பற்றின நமது பார்வை என்ன? ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக நமது பார்வை என்ன? தமிழ் ஊடகத்தினுடைய பார்வை என்ன என்பதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கட்சியினுடைய தலைமை என்பது யாருக்கு அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அந்த தொண்டர்களும் அதனுடைய நிர்வாகிகளும் யாரை அந்த கட்சியினுடைய தலைமையாக ஏற்றுக்கொண்டார்களோ அதற்கு பிறகு அந்த தலைமை தான் அந்த கட்சியை வழிநடத்தும். இதுதான் இயல்பு. இது எல்லா அமைப்புகளுக்குமே பொருந்தும். குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, மீண்டும் அதிமுக ஒன்று சேர வேண்டும், மீண்டும் அதிமுக ஒன்று சேர வேண்டும் என்ற ஒரு வாதத்தை முன்வைப்பதை பார்க்க முடியுது. இது அதிமுக பிரிந்திருந்தால் அது ஒன்று சேர வேண்டும் என்று சொல்வதில் நியாயம் உண்டு. எடுத்துக்காட்டாக ஜே அணி, ஜா அணி என்று இரண்டு அணியாக அப்பொழுது இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு என்று குறிப்பிடலாம். அதற்கு முன்னதாக நாங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெளிவந்ததற்கு பிறகு திமுகவில் பிளவு ஏற்பட்டது என்பது சரியானது. அதே போல திமுகவிலிருந்து திரு வைகோ அவர்கள் வெளியே வந்தபோது அவருடைய அதுவும் ஒன்பது மாவட்ட செயலாளர்களோடு வெளியே வந்தார், ஒரு பெரிய தொண்டர் பலத்தோடு வெளியே வந்தார். அது பிளவு என்று கூறலாம், கட்சி இரண்டாக பிரிந்தது என்று கூறலாம். அதற்கு முன்னதாக நம்ம போனோம் அப்படின்னா சுயமரியாதை இயக்கம் மற்றும் நீதி கட்சியினுடைய கட்சியிலிருந்து அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து பிரிந்து ஒரு பெரிய தொண்டர் ப படையோடு ஒரு மக்கள் கூட்டத்தோடு வெளியே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார் என்றால் அது பிரிவு அல்லது பிளவு என்று சொல்லலாம். ஆனால் திருமதி சசிகலா அவர்கள் அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு கட்சி இருக்கிறதா? அவர் அதிமுகவிலிருந்து வெளியே வந்து ஒரு தனி கட்சியையோ அமைப்பையோ உருவாக்கினாரா? குறிப்பாக நாம் குறிப்பிட்டது அறிஞர் அண்ணாவை போல, எம்ஜிஆர் அவர்களைப் போல அவர் அவ்வாறு ஏதாவது வைகோ அவர்களைப் போல ஏதாவது உருவாக்கினாரா என்றால் இல்லை. அதனுடைய பொதுச் செயலாளர் என்கிற அந்த பொறுப்பு மட்டும்தான் கைகளில் வைத்துக்கொண்டு தொண்டர் பலமோ அல்லது அதிமுகவினுடைய பேராதரவோ இல்லாமல் தான் அவர் இருக்கிறார் என்பதுதான் களத்தினுடைய உண்மை. அவர் மீது நாம் மிகுந்த மரியாதையும் மதிப்பும் கொண்டிருக்கிறோம், அது வேறு. ஆனால் அரசியல் பார்வையில் பார்க்கும் பொழுது நாம் கள நிலவரம் என்ன என்பதை பார்க்க வேண்டும். திருமதி சசிகலா அவர்களிடம் இருப்பது மக்கள் செல்வாக்கோ அல்லது அதிமுகவினுடைய பெரும்பான்மை தொண்டர்களுடைய செல்வாக்கோ அல்ல, பெரும்பான்மை நிர்வாகிகளுடைய செல்வாக்கு கூட கூட அவரிடம் இல்லை என்பதுதான் உண்மை. இதை கசப்பாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதே போல திரு டிடிவி தினகரன் ஐயா அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற அமமுக என்ற தொடர்ந்து ஒரு தொண்டர் கூட்டத்தை வைத்திருந்தார். கடந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் ஒரு நான்கைந்து விழுக்காடுகள் வாக்குகள் பெற்றால் அதற்கு பிறகு அந்த வாக்கு விழுக்காடு குறைந்திருக்கிறது. தற்பொழுது அவரிடமும் ஒரு அதிமுகவை பிரித்து ஒரு பிளவு ஏற்படுத்தி ஒரு மதிமுக போல, அதிமுக போல, திமுக போல ஒரு பெரிய அணியை அதிமுகவிலிருந்து பிரித்து வந்து உருவாக்கினாரா என்றால், அதை தக்க வைத்திருக்கிறாரா என்றால், நிலைநிறுத்தியிருக்கிறாரா என்றால் பார்த்தால் இல்லை. ஏனென்றால் அவரது வாக்கு விழுக்காடு குறைந்திருக்கிறது. நிறைய அவரது கட்சியிலிருந்து பலர் மீண்டும் edappadi பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுகவிற்கு சென்று விட்டார்கள் என்பதுதான் கள நிலவரம். இதுவும் கசப்பாக இருக்கலாம், ஆனால் உண்மை இதுதான். நம் கணக்குகள் அடிப்படையில் பார்ப்போம், நடைமுறைகள் அடிப்படையில் பார்ப்போம், இயங்கியல் அடிப்படையில் நாம் பார்க்கலாம். அதே போல மதிப்பிற்குரிய ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள், அவர்களிடம் அதே போல நாம் குறிப்பிட்டதை போல அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் அவர்கள், அதற்கு பிறகு வைகோ, இப்படி ஒரு தனித்த திமுகவிலிருந்து பிளவை ஏற்படுத்தி ஒரு பெரும் படையோடு வந்து அவர் கட்சியை தொடர்ந்து நடத்தினாரா என்றால் இல்லை. இன்னமும் தங்களை அதிமுக என்கிற அடையாளத்தோடு தான் திருமதி சசிகலா அவர்களும் திரு ஓபிஎஸ் அவர்களும் நிலைநிறுத்திக் கொள்ள விரும்புகிறார்களே தவிர தங்களுக்கு என்று ஒரு தனித்த படை அணியை, தங்களுக்கு என்று ஒரு வாக்கு வங்கியை, தங்களுக்கு என்று ஒரு அரசியலை அவர்களால் நிலைநிறுத்த முடியவில்லை. மாநாடுகள் நடத்துகிறார்கள், கூட்டத்தை கூட்டுகிறார்கள், ஆனால் தேர்தல் நேரம் வரும்போது அவர்கள் குழம்பி போகிறார்கள். என்ன காரணம் என்றால், நீங்கள் அதிமுக என்கிற அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை வேண்டும் அல்லவா? தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் அவர்கள் எதற்காக அதிமுகவை உருவாக்கினார்? திமுகவிலிருந்து கலைஞர் கருணாநிதியோட செயல்பாடுகள் பிடிக்காமல் வெளியே வந்து, அது உண்மையிலேயே அண்ணா உருவாக்கிய திமுக அல்ல, அது கலைஞர் கருணாநிதி அவருடைய திமுகவாக மாறிவிட்டது என்கிற காரணத்திற்காகத்தான் எம்ஜிஆர் அவர்கள் பிரிந்து வெளியே வந்து அண்ணா திமுகவை உருவாக்கினார். இதுதான் அண்ணா உருவாக்கிய திமுக என்றும், அதனுடைய தலைவராக எப்படி அண்ணா ஈவே ராமசாமி பெரியார் அவர்களை தலைவராக வைத்துக் கொண்டு பொதுச் செயலாளர் பொறுப்பை மட்டும் அண்ணா திமுகவில் வைத்தாரோ அதுதான் இன்று வரை நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் திமுகவில் அப்படி அல்ல. ஈவே ராமசாமி பெரியார் அவர்களையே தூக்கி வெளியே வீசிவிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விட்டார், தலைவராகிவிட்டார். அண்ணா உருவாக்கிய உண்மையான திமுக என்பது அதிமுக தான் என்றும், எப்படி வந்து அண்ணா அவர்கள் ஈவே ராமசாமி பெரியாருக்கு அந்த தலைவர் பொறுப்பையும் பொதுச் செயலாளர் பொறுப்பை மட்டும் அடுத்தடுத்து யார் தகுதியுடையவர்கள் வருகிறார்களோ அவர்கள் வைத்துக் கொள்ளட்டும் என்கிற அடிப்படையிலும், அவைத்தலைவர் என்கிற பொறுப்பு மட்டும்தான் அதிமுகவில் இருக்கும், தலைவர் என்கிற பொறுப்பு இல்லை. ஆக இப்படிப்பட்ட அதிமுக என்பது அண்ணா அவர்கள் உருவாக்கிய அந்த திமுகவினுடைய ஒரு கோர் டீமாக, ஒரு முதுகெலும்பாக அது நீடித்து நிற்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை. ஆனால் கெடுவாய்ப்பாக இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த திராவிட இயக்கங்களை, குறிப்பாக அதிமுக, திமுக தான் உண்மையிலேயே வந்து ஒரு உண்மையான திராவிட கட்சி என்பது போலவும், திராவிட இயக்கங்கள் போலவும், அதாவது அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் தென்னிந்திய மக்கள் நலனுக்கான கட்சி என்பதை போலவும், அதிமுக என்பது அது வேற ஏதோ ஒரு புற ஒரு ஒரு புறக்கட்சி போலவும் ஒரு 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 கருத்துருவாக்கத்தை இங்கே உருவாக்கி வைத்து விட்டார்கள். இதுதான் இப்போ இருக்கிற அடிப்படை பிரச்சனை. ஆனால் இதையெல்லாம் உடைத்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பை யார் ஏற்பது என்கிற அந்த பேச்சு வரும்போது அதை துணிச்சலாக ஏற்றுக்கொண்டவர் edappadi பழனிசாமி ஐயா அவர்கள். இதுதான் நம்ம நடைமுறையில் பார்க்கணும். அவர் அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் என்ன சொன்னாங்க? இதோபார் ஆட்சி கவிழ்ந்துடும் அப்படின்னு டிடிவி தினகரன் ஐயாவே அன்றாடம் பேசுவாங்க. மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் அதே போல் செய்தியாளர் சந்திப்பிலும் மேடையில் பேசுவாங்க. இதா பார் கவிழ்ந்து விடும், அடுத்த வாரம் கவிழ்ந்து விடும், அடுத்த மாதம் கவிழ்ந்து விடும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அந்த நான்கரை ஆண்டு ஆண்டுகளை முழுவதுமாக நிறைவு செய்தார் edappadi பழனிசாமி அவர்கள். அதே வேளையில் எதிர்க்கட்சிகளிடமும் அவர் வந்து நற்பெயர் பெற்று, அதே போல பதினோரு க கிட்டத்தட்ட மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்து எந்த இடத்திலும் அதிமுக என்கிற ஒரு கோடி ஒரு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், எம்ஜிஆர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆகியோரெல்லாம் வழிநடத்திய இயக்கம், அதை அப்படி ஒரு சோடை போய் போய் போக விட்டுவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார் edappadi பழனிசாமி என்று நிச்சயமாக நாம் பார்க்க வேண்டும். வெளியிலிருந்து நாம் எந்த கட்சி சார்பும் இல்லாமல் ஒரு பொதுத்தன்மையோடு இந்த பார்வையை நாம் முன்வைக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் வந்து என் நடைமுறையாகவும் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கி நடைமுறை அதுதானே. நீங்கள் அதிமுக என்ன சேர்ந்து போய்விட்டதா, கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் கலைந்து போய்விட்டார்களா, அது என்ன ஒரு காற்றடைத்த ஒரு பை போல் ஆகிவிட்டதானே? இல்லை, மிக வலிமையாக அவர்கள் அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் edappadi பழனிசாமி அவர்கள். இப்படிப்பட்ட நிலையில் இதில் தொடர்ந்து திமுக முன்வைக்கிற பரப்புரை என்னவாக இருந்ததுன்னா, இது பாஜகவினுடைய அடிமை, அது பாஜகவினுடைய கொத்தடிமை என்பதாக பரப்புரை செய்தார்கள். ஆனால் பாஜகவுடைய கொத்தடிமை என்று விமர்சனம் செய்யப்பட்ட அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அந்த நான்கரை ஆண்டு காலங்களில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை இங்கே கொண்டு வந்தார்கள். ஏராளமான திட்டத்தை அவர்கள் செயல்படுத்தினாங்க. ஆனால் இந்த நான்கரை ஆண்டுகளில் சனாதனத்தை எதிர்க்க நாங்கள் மட்டும்தான் ஒரே கட்சி, பார்ப்பனிய பண்டார பரதேசிகளை விரட்டக்கூடிய ஒரே கட்சி நாங்கள் தான் என்று சொல்லக்கூடிய திமுக ஒரு திட்டத்தை கூட நீங்கள் உருப்படியான திட்டத்தை இங்கே கொண்டு வரவில்லை. மாறாக உச்சநீதிமன்றத்திலும் அதே போல நீங்கள் வந்து மக்கள் மத்தியிலும் தொடர்ந்து தலையில் குட்டு வாங்கி கொண்டே இருக்கிறது திமுக என்பதை பார்க்க முடிகிறது. சட்டம் ஒழுங்கிலிருந்து பல்வேறு விதமான உச்சநீதிமன்றம் தான் அன்றாடம் வந்து தமிழ்நாடு அரசையே வழிநடத்துகிறதோ என்கிற அடிப்படையில் தான் பல மிக மிக முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றதை நம்ம பார்க்கிறோம். எல்லா வழக்குகளிலும் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தலையில குட்டுது. அவ்வளவு பிழைகள், அவ்வளவு தவறுகள் சட்டம் ஒழுங்கிலிருந்து, திட்டத்தின் திட்டங்களிலிருந்து, குறிப்பாக நிதி என்று சிஏஜி அறிக்கை வெளிவந்திருக்கிறது. ஒரு பத்திரிகை ஊடகங்களும் இதை பற்றி பேசவில்லை. இது குறித்து ஏற்கனவே TNTV தமிழ் ஊடகம் தெள்ளத் தெளிவாக கூறியது. இன்னும் சில மாதங்களில் இதே நிலை நீடித்தால் இன்னும் சில மாதங்களில் சம்பளம் கொடுப்பதற்கு கூட தமிழ்நாடு அரசிடம் பணம் இருக்காது என்று சொல்லியிருந்தோம். அதை சொல்லியவர் பொருளாதார நிபுணர் நந்தன் மாசிலாமணி அவர்கள் TNTV தமிழ் ஊடகத்திலேயே காணொலியை பேட்டி கொடுத்திருக்காங்க. சொல்லி அவர் வந்து வாய் கூட மூடவில்லை. இரண்டு மூன்று மாதத்திற்குள் சிஏஜி அறிக்கையினுடைய தகவல்கள் வெளிவருகின்றன. அதில் தமிழ்நாடு கஜானா காலியாகிவிட்டது என்று தகவல் வருகிறது. காரணம், கடன்களை வாங்கி வாங்கி நீங்கள் இலவசங்களை கொடுத்து கொடுத்து, குறிப்பாக கிராமப்புறங்களை சொல்லுவாங்க, விதை நெல்லை எடுத்து வித்துறது அப்படின்னு இருக்குது. விதை நெல் என்பது அடுத்த பருவத்திற்கு நம்ம அந்த விதை நெல்லை போட்டு தான் நம்ம வந்து விளைய வச்சு அதை உண்டு எடுத்து உண்டு எடுத்து எடுத்து உண்டு சாப்பிட எடுத்து உண்ண முடியும். அதே போல் அந்த விதை நெல்லை பாதுகாப்பாக வைத்திருக்கணும். அந்த விதை நெல்லை வித்துட்டோம் அப்படின்னா அடுத்த பருவத்திற்கு நம் விதைப்பதற்கு நெல்லே இருக்காது என்று சொல்வார்கள். அதுபோல தான் தமிழ்நாடு அரசினுடைய நிதி நிலைமை இப்படி இருக்கிறது. இதெல்லாம் நாம் நடைமுறையில் கூறுகிறோம். எந்த விதமான விருப்பு வெறுப்புகளற்று நாம் பேசுகிறோம். இப்படிப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த ஏற்கனவே தொடர்ந்து ஒரு சலசலப்பாகவும் பரபரப்பாகவும் அவருடைய மூமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதாவது அதிமுகவோடு இணைந்து செயலாற்ற வேண்டும், இலக்கை அடைய வேண்டும் என்கிற அந்த எண்ணம் இல்லாமல் அவர் குறுக்கு சால் ஓட்டி கொண்டிருந்தார் கே ஏ செங்கோட்டையன் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த குறுக்கு சால் ஓட்டுறதுன்னா என்னென்னா, இப்போ இப்போ இருக்கிற இளையோருக்கு புரியாது. உழவு ஓட்டிகிட்டு இருக்கும்போது வந்து நேராக தானே ஓட்டுவாங்க. இதில் குறுக்கு குறுக்கு சில பேர் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் குறுக்கு சாலை ஓட்டுதல் என்று பெயர். அப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேராக செல்ல வேண்டிய கே ஏ செங்கோட்டையன் சலசலப்புக்கும் சர்ச்சைக்கும் அங்கே டெல்லிக்கு போவது, அப்புறம் மாறுதலாக பேட்டி அளிப்பது, அப்புறம் வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் வந்து இவருக்காக செங்கோட்டையனுக்காக குரல் கொடுப்பது, செங்கோட்டையன் அவர்கள் பற்றி அதிமுக பொதுச் செயலாளர் பேசியால் உடனே வந்து செங்கோட்டையனுக்கு முன்னதாக டிடிவி தினகரன் அவர்கள் ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அதே போல் இந்த டிடிவி தினகரன் அவர்கள், திருமதி சசிகலா, ஓபிஎஸ் என்று இவர்கள் ஆக்டிவாக இருக்காங்கன்னா இவர்களுக்கு பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து அவர் ஒருபடி மேலே சென்று குதிப்பதை பார்க்க முடிகிறது. ஆக அதிமுகவிற்கு edappadi பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுகவிற்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க வேண்டும் என்பது தொடர்ந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வாறு கொடுத்து கொண்டிருப்பவர்கள் திமுகவா என்று பார்த்தால் திமுகவை விட அதிக அளவு வெளிப்படையாக கொடுத்து கொண்டிருப்பவர்கள் அண்ணாமலை அவர்களும், டிடிவி தினகரன் அவர்களும், ஓபிஎஸ் அவர்களும், கே ஏ செங்கோட்டையன் அவர்களும் தான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக இந்த ஒரு அணிதான் அதிமுகவிற்கு தொடர்ந்து வந்து ஒரு ஒரு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சரி, இது வந்து தேர்தலில் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் edappadi பழனிசாமி நாங்கள் எப்படியாவது அவரை வீழ்த்துவோம் என்று இந்த அணியினர் வந்து எல்லாம் செயல்பட தொடங்கியிருக்காங்க. இது ஒரு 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 கட்சி சார்ந்த உட்கட்சி சார்ந்த ஒரு சிலர் அவர்களே வந்து உள்ளடி வேலை செய்வது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவர்கள் யாருமே உள்ளே இல்லை, எல்லாருமே வெளியே இருக்கிறாங்க. இவர்கள் அனைவருமே கட்சியிலிருந்து அடிப்படை பொறுப்பிலிருந்து அண்ணாமலை தவிர மீதம் எல்லாமே கட்சியிலிருந்து அடிப்படை பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். ஆக திருமதி சசிகலா சசிகலா அவர்களோ, டிடிவி தினகரன் அவர்களோ, ஓபிஎஸ் அவர்களோ அதிமுகவிலிருந்து, குறிப்பாக edappadi பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுகவிலிருந்து ஒரு கணிசமான சரிபாதி அளவு தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் வெளியே எடுத்துக்கொண்டு அவர்கள் தனியே பிரிந்து கட்சி நடத்தியவர்கள் அல்ல. அவர்கள் அனைவரும் திரு edappadi பழனிசாமி அவர்கள் சொன்னதைப் போல அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். இதுதான் இருக்கிறது. அப்ப இங்கே இணைதல் என்பது என்ன இருக்கு? ஒரே ஒரு குருக்கள் வர்றாரு அப்படிங்கிற சொல்ற மாதிரி ஒரு திரைப்படத்தில் வரும். அது மாதிரி ஒரே ஒருவரை வைத்துக்கொண்டு அல்லது சில நூறு பேர்களை வைத்துக்கொண்டு இணைப்பது என்ன? கட்சி பிரிந்தாதானே இணைப்பதுங்கிற கேள்வி வரும். நீங்கள் திரும்பவும் சொல்றேன், அண்ணா காலத்திலிருந்து பாருங்க, அரசியல் வரலாற்றை பாருங்கன்னு சொல்றேன். நான் நான் ஒன்று தனிப்பட்டதாக சொல்ல. ஆக இது ஒரு edappadi பழனிசாமி அவர்கள் மிகச்சரியாக ஒரு காய் நகர்த்தல்களை செய்து கொண்டிருக்கிறார்னு பார்க்கிறோம். எனவே செங்கோட்டையன் அவர்கள் தொடக்கத்திலிருந்தே ஒரு சஸ்பீஷியஸாக ஒரு வந்து ஒரு ஐயத்திற்குட்பட்டு சந்தேகத்திற்கு உட்பட்டு நடந்து கொண்டிருந்தார். அதை கட்சி தலைமை க கண்காணித்திருக்கிறது. மிகச்சரியான நேரத்தில் அவரே எக்ஸ்போஸ் ஆயிட்டார். குறிப்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய அந்த நாளன்று. அதற்கு பிறகு அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து இருக்கு. அதன் அதுக்கு அதன் பிறகு வெளியே வந்ததுக்கு பிறகும் வலுவாக edappadi பழனிசாமி அவர்கள் எதிர்க்கிறாருன்னு வந்து பார்த்தா இல்லை, அது வந்து ஒரு மழுப்பலாக சொல்றார். நீங்கள் கொடைக்கானல் கொலை வழக்கு அது இதுன்னு சொல்றார். ஆனால் அது உறுதியாக அவரால் கே ஏ செங்கோட்டையன் அவர்களால் சொல்ல முடியல. ஆக edappadi பழனிசாமி அவர்களுக்கோ அதிமுகவுக்கு எதிரோ கே ஏ செங்கோட்டையனோ டிடிவி தினகரன் அவர்களோ ஓபிஎஸ் அவர்களோ சசிகலா அவர்களோ வலிமையான எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டையும் அவர்களால் வைக்க முடியவில்லை. மக்கள் மத்தியில் அதை நிலைநிறுத்தவும் முடியவில்லை என்பதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. இப்போ இதுவரைக்கும் edappadi பழனிசாமி அவர்களுடைய அவர்கள் இந்த கட்சிக்கு பொறுப்பேற்றதற்கு பிறகு அவருடைய கட்சியினுடைய அந்த கிராஃப்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வரைகளை பார்த்தீங்க அப்படின்னா மிக நேர்த்தியாகவும் மெதுவாகவும் ஆனால் வலிமையாகவும் அவர் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. கட்சிகள் வந்து மேலோட்டமாக இந்த கடல் அலை இருக்கிறது, கடல் கடற்கரையோர சில அலைகள் வந்து அடி அடித்துக்கிட்டு அடித்து கொண்டு போகும். அது மட்டுமே கடல் அல்ல. அங்கே ஒட்டுமொத்தமாக நீங்கள் கடல்னு வந்து பார்க்க ஒரு அமைதியான ஆழமான ஒரு பெரிய கட்டமைப்போடு இருக்கக்கூடிய அதுதான் கடல். கரையோரங்களில் அடித்து கொண்டிருக்கக்கூடிய அலைகள் வைத்துக்கொண்டு நாம் கடலை கடலையோ கடலுடைய வலிமையோ கடலுடைய ஆழத்தையோ நாம் கணிக்க முடியாது. அதுதான் அதிமுகவினுடைய குறிப்பாக edappadi பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுகவினுடைய தற்போதைய உறுதிப்பாடாக நாம் பார்க்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.